வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் மகரம் ராசி அறிவார்ந்தவர்களுக்கு 2025 2026 ஆண்டுகளில் ஏற்படும் ராகு கேது பெயர்ச்சியின் பலன்களை விளக்குகிறோம். ராகு இரண்டாவது வீட்டிலும் கேது எட்டாவது வீட்டிலும் பெயர்வதால் உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படும். இந்த பெயர்ச்சி உங்கள் குடும்பத்திலும் பணவரத்திலும் ஆரோக்கியத்திலும் பல தாக்கங்களை ஏற்படுத்தும். rahu ketu peyarchi ஒரு முக்கியமான கிரக நிகழ்வு. இது உங்கள் வாழ்க்கையில் பல புதிய வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். அதனால் கவனமாக கேட்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் வழிகளை அறியுங்கள். மகரம் ராசி அறிவார்ந்தவர்களுக்கு ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் குடும்பத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் உறவுகள் வலுவடையும். ஆனால் சில சமயங்களில் மன அழுத்தம் ஏற்படலாம். குடும்பத்தில் புதிய உறவுகள் உருவாகலாம். இது நீங்கள் மனதில் கொண்ட சந்தோஷத்தை அதிகரிக்கும். குடும்பத்தின் ஆதரவு உங்களுக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும். கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் குடும்பத்தில் சில பழைய பிரச்சனைகள் மீண்டும் தோன்றலாம். இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் அன்பு மற்றும் ஆதரவை மதித்து செயல்படுங்கள். குடும்பத்தில் நல்ல உறவுகளை பராமரித்துக் கொள்ளுங்கள். வணிகர்களுக்கு ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய கணக்குகள் மற்றும் புதிய வர்த்தக உறவுகள் உருவாகலாம். ஆனால் கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ளலாம். வணிகத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய மார்க்கெட்டுகளை ஆராய்ந்து வணிகத்தை விரிவாக்கலாம். நல்ல திட்டமிடல் மற்றும் கவனமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். வணிகத்தில் நேர்மறை மனப்பான்மையுடன் செயல்படுங்கள். வேலையில் ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் திறமைகளை மேம்படுத்துவது மிகவும் முக்கியமாக இருக்கும். கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் வேலையில் திணிவு அதிகரிக்கலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவது மிகவும் முக்கியம். புதிய திட்டங்களில் பங்கேற்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வேலையில் நேர்மறை மனப்பான்மையுடன் செயல்படுங்கள். உங்கள் சக ஊழியர்களுடன் நல்ல உறவை பராமரித்துக் கொள்ளுங்கள். நிதிப்பொருள் ரீதியாக ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் புதிய வருமான மூலங்கள் உருவாகலாம். ஆனால் கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் நிதி பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்துவது மிகவும் முக்கியம். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நன்கு ஆராய்ந்து செயல்படுங்கள். நிதிப்பொருள் ரீதியாக நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துவது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நிதிப்பொருள் ரீதியாக நல்ல திட்டமிடல் மற்றும் கவனமான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை அளிக்கும். ஆரோக்கியத்தில் ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். ஆனால் கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் ஆரோக்கிய பிரச்சனைகள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம். தினசரி உடற்பயிற்சி மற்றும் சரியான உணவு உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கும். மன அழுத்தத்தை குறைப்பது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் நேர்மறை மாற்றங்களை ஏற்படுத்துவது உங்களுக்கு நன்மை தரும். உங்கள் குழந்தைகளுக்கு ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் அவர்கள் புதிய வாய்ப்புகளை பெறுவார்கள். கல்வி மற்றும் விளையாட்டு போன்ற துறைகளில் அவர்கள் வெற்றிகளை அடைவார்கள். ஆனால் கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் அவர்கள் சவால்களை எதிர்கொள்ளலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு ஆதரவாக இருப்பது மிகவும் முக்கியம். அவர்கள் மனதில் கொண்ட ஆர்வங்களை அதிகரிக்கும் வழிகளை கொடுங்கள். குழந்தைகளின் வளர்ச்சிக்கு நேர்மறை சூழலை உருவாக்குங்கள். பயணங்கள் மற்றும் புதிய இடங்களுக்கு செல்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ராகு இரண்டாவது வீட்டில் பெயர்வதால் புதிய பயண வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் கேது எட்டாவது வீட்டில் இருப்பதால் சில நேரங்களில் பயணங்களில் சிக்கல்கள் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் பயணங்களை நன்கு திட்டமிட்டு செயல்படுவது மிகவும் முக்கியம். பயணங்களில் உங்கள் பாதுகாப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். புதிய இடங்களுக்கு செல்வது உங்களுக்கு புதிய அனுபவங்களை அளிக்கும். இந்த வீடியோவில் மகரம் ராசி அறிவார்ந்தவர்களுக்கு 2025 2026 ஆண்டுகளில் ராகு கேது பெயர்ச்சியின் பலன்களை விளக்கினோம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும் வழிகளை அறியுங்கள். rahu ketu peyarchi உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். ஆனால் நீங்கள் நேர்மறை மனப்பான்மையுடன் செயல்படுங்கள். உங்கள் குடும்பம், வேலை, நிதி மற்றும் ஆரோக்கியம் போன்ற துறைகளில் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துங்கள். நன்றி. பார்த்து வருகிறோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.